ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற நாற்பத்தெட்டு நிமிடத்தை யாரும் தவறவிடாதீர்கள். இன்று செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளாகும். செவ்வாய்க்கிழமை என்றால் செவ்வாய்க்கு அதிபதியான முருகனுக்குரிய நாளாகும். இன்று சஷ்டியும் சேர்ந்து வந்திருப்பதால் சாதாரண நாளில் நாம் வேண்டுதல் வைப்பதை விட இது மாதிரியான சக்தி வாய்ந்த நாளில் நாம் முருகனிடம் நம் வேண்டுதலை முருகனிடம் வைக்கும்போது அதீத பலன் நமக்கு கிடைக்கும். இன்று சஷ்டி ஒரு மணி நாற்பத்தொம்போது நிமிடம் வரை உள்ளது. இன்று பனிரெண்டு முப்பத்தி மூணு மணிக்கு உத்திர நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. செவ்வாய் ஓரை மதியம் ஒன்று டு ரெண்டு. அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் சஷ்டியும் உத்திரமும் உள்ள நாற்பத்தெட்டு நிமிடம் மிகவும் விசேஷமானதாகும். இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை சஷ்டி உத்திரம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு நிமிடத்தை முருக பக்தர்கள் அனைவரும் பயன்படுத்தி முருகப்பெருமானை இந்த நேரத்தில் விரதமிருந்து வணங்கினால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபமோ அல்லது சர்க்கோண தீபமோ ஏற்றி முருகப்பெருமானை ஓம் சரவண பவ ரவண பவச வனபவசர நபவசரவ பவசரவண வசரவணப என்று ஒவ்வொன்றையும் ஆறு முறை கூறி வணங்கினால் கந்தசஷ்டி கவசம் படித்ததற்கான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் என்ன வேண்டி விரதம் இருக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். இந்த நேரத்தில் முருகப்பெருமானை வணங்கினால் திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை நீங்கி செல்வ வளம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.